80களில் இருந்த அரசியல் மிக மிக மட்டரகமான மிக மோசமான அரசியல். ஐயா மடத்தனமா இருக்குதுயா. 20 வருஷத்துக்கு முன்னாடி நான், ஜெயமோகன், எஸ் ராமகிருஷ்ணன், கோணங்கி போன்ற ஆட்கள் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கிறோம். என்னுடைய எழுத்து இவங்களுடைய எழுத்திலிருந்து படு சுவாரஸ்யமாக நான் எழுதிட்டு இருக்கிற ஒரு எழுத்து. ஆனால் திட்டமிட்டு இவங்களுடைய எழுத்துக்களை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இவங்களை பற்றி மட்டுமே முன்னாடி கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க.
எழுத்தாளர்களுக்கு 100 கருத்து இருக்கும், ஜெயமோகனுக்கு 1,00,000 கருத்து இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் கருத்தே சமகாலத்தை பற்றி நான் எதுலேயுமே கருத்து சொல்ல மாட்டேன் அப்படிம்பாரு. சமகாலத்தை பற்றி கருத்து சொல்லாமல் எப்படி ஒரு எழுத்தாளர் இருக்க முடியும்? ஆனால் சமகாலத்தை பற்றி கருத்து சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தையும் பற்றி கருத்து சொல்கிறது முதல்ல அவர் தான் பண்ணுவார் இன்டர்நெட்டில்.
கோணங்கி வந்து ரொம்ப அழகாக எழுதிட்டு இருந்த ஒரு ஆள். அவனை கெடுத்து குட்டிச்சுவராக்கி, நீ வந்து உலக அளவில் எழுதுற, உன்னுடைய அந்த லைன் இருக்கே அது வந்து உலக அளவில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு வந்து யாருமே கோணங்கி படிக்கிறது இல்லை. ஏன் இப்போ நீங்கள் அத்தனை பேர் நீங்கள் கோணங்கி படிச்சீங்கன்னா இன்னைக்கு கோணங்கியினுடைய இலக்கிய உலகம் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதான் நான் என்னுடைய கேள்வி. நாகார்ஜுனன் அப்படிங்கிற அந்த மனிதன் இன்னைக்கு வந்து லண்டனில் இருக்கீங்க. நீங்கள் வந்து சுத்தமாக இருந்து துறவரம் பூண்டு நீங்கள் வேற ஒரு ஏரியாவுக்கு போயிட்டீங்க. நீங்கள் கட்டமைத்த அந்த போஸ்ட் மாடர்னிசம் அப்படிங்கிறது எங்கே போயிடுச்சு?
1988ஆம் ஆண்டு இதனுடைய முதல் பதிப்பு வந்திருக்கிறது. 2015 ஜனவரி தான் ரெண்டாவது பதிப்பு வருது. நடுவில் எத்தனை வருஷம்? இப்போ எல்லாம் ஒரு பதிப்பு போட்டுட்டு அவர் போட்டவரே 300 காப்பி வாங்கி வச்சுட்டு அடுத்த பதிப்பு போடுறாரு. இப்போ அப்படிதான் நிறையா நடக்குது. எல்லாம் என் காப்பி வித்துருச்சு அப்படின்னு இன்னொரு ஒரு இதில் போய் கொடுத்து அடுத்த வருஷமே இரண்டாவது பதிப்பு மூன்றாவது பதிப்பு அப்படின்னு போட்டுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மூன்றாவது சிருஷ்டின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறுகதை தொகுப்புங்க. அதில் வந்து உலகத்தரமான கதை தம்பின்ற ஒரு கதையை வந்து உலகத்தில் வந்து எந்த கதையோட வச்சு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கதை இருக்குது. அதில் தம்பின்னு ஒரு கதை.
கௌதம சித்தார்த்தனையும் நான் அப்படி தான் பார்க்குறேன். சில படைப்புகளை நிராகரிக்கிறதுக்கான ஒரு ஆத்தென்டிக்கான வாதங்களை தொடர்ச்சியாக பொது மேடையில் பேசி சர்ச்சையை உண்டாக்க விரும்புறதில்ல அவர். தீர்த்தமுனி மாதிரியான இதையும் அவர் பண்ண விரும்பல. நேரடியாக எழுதுறவனை அடையாளப்படுத்தி அதை செய்கிறார். இது ரொம்ப முக்கியமாக இது அது அந்த இடத்த வச்சு தான் கௌதம சித்தார்த்தனை பார்க்க முடியும்.
அவரும் ஒரு எழுத்தாளர், அவரோட பிளாகில் எழுதலாம், இல்லை திட்டலாம், இல்லை நேர்லேயே கூட போய் சட்டையை பிடிச்சி கிழிக்கலாம். ஆனால் போய் RSS கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு அந்த மேடையில் வந்து பெருமாள் முருகனை பற்றி பேசுகிறாருன்னா அப்போ அதை வந்து நம்ம வந்து எப்படி ஒரு கருத்து சுதந்திரம்? அப்போ அவருக்கு அவர் ஒரு கருத்து, அவருக்கு என்ன சொல்லுவார், இது என்னோட கருத்து அப்படிம்பாரு. எப்படி ஒரு நூலை தடை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, தடை செய்யணும்னு எனக்கு ஒரு கருத்து இருக்குது அப்படிம்பாரு.